வணக்கம் நண்பர்களே. திருக்குறளில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு அறிவுடைமை, 43வது அதிகாரம். பொதுவாக நம்ம உலகத்தில் எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா அறிவு. உனக்கு அறிவு இருக்கா? எனக்கு அறிவு இருக்குது. உனக்கு எவ்வளோ அறிவு இருக்குது? இது மாதிரி நம்ம பல கேள்விகள் பல பேரை பல நம்மக்கிட்டே கேட்டிருப்பாங்க, நாமளும் பல பேர்கிட்ட கேட்டிருப்போம். ஆனால் அறிவு உள்ளவர்கள் எந்த மாதிரியான மனநிலை, அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்க எப்படி வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைவாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா வள்ளுவர் இந்த அதிகாரத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. சரி, நம்ம குறளில் பார்ப்போமா? ஒரு ஒரு குறளாகவும் நம்ம பார்ப்போம். அறிவு எப்படிப்பட்டது எனில், அழிவு வராமல் நம்மை காக்கும், பகைவர்களால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து நம்மை கோட்டையாக காக்கும். ஸோ நாம் அறிவு உள்ளவங்க அப்படின்னா எந்த பாதிப்புலேருந்தும் நம்ம ஈஸியாக நம்ம வந்து பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அறிவில் இருக்குது. மனம் போகும் இடமெல்லாம் போகாமல் தீமையிலிருந்து விலகி நல்ல வழியை நாடி செல்லும். இதுதான் அறிவு உள்ளவனுக்கு அறிவு இல்லாதவனுக்கு வித்தியாசம். பார்த்த இடம், கண்ட இடம், போன இடம் எல்லாம் போகாமல் எது சரி என்று அலசி ஆராய்வது அறிவின் இயல்பு. எந்த பொருளை பற்றி யார் யார் எப்படி சொன்னாலும் அதன் உண்மை தன்மையை ஆராய்ந்து பார்ப்பது அறிவின் ஆற்றல். ஒருத்தவங்களை பற்றி இன்னொருத்தவங்க பொருளை பேசுவதோ அவங்கள பற்றி தவறாக சொன்னாலையும் கூட அதில் உண்மை இருக்கிறதா என்று அலசி ஆராய்வது தான் அறிவினுடைய ஆற்றல். அடுத்தவர்களுக்கு புரியும் வகையில் எளிமையாக விளக்கி சொல்வதும், பிறர் கூறுவனவற்றில் அதில் வந்து எவ்வளோ கடினமான வார்த்தைகள் இருந்தாலையும் அதை எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு உள்ளவர்களுக்கு மட்டுமே. சரி, உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் எப்படிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா செல்வம் சேரும்போது மகிழ்வதும் துன்பம் நேரும்போது வருத்தம் அடைவதும் இதுதான் மக்களுடைய இயல்பு. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, அறிவு உள்ளவங்க துன்பம் வரும்போது அதில் வந்து எந்தவித கலக்கமும் இல்லாமல் இன்பமும் துன்பமும் ஒரு சேர ஒரே நிலையில் எடுத்துக்கொள்வதுதான் அறிவு உள்ளவர்களுடைய இயல்பு. உலகம் எவ்வாறு இயங்குகிறதோ அதனோடு ஒட்டி இயங்குவது அறிவு உள்ளவர்களின் இயல்பு. உலகத்தில் உள்ள மக்கள் எப்படி பயணப்படுறாங்களோ அவங்களோட ஒட்டி அவங்களுடைய மேன்மையான வாழ்க்கையை தான் வாழணுமே தவிர பின்னோக்கி செல்வது அறிவு உள்ளவர்களுக்கு அழகல்ல. அறிவுடையோர் எதிர்காலத்தை எண்ணி அதனை முன்பே அறியக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். ஆனால் அறிவு இல்லாதவங்க அந்த மாதிரி எதிர்காலத்தில் என்ன நடக்கும், எப்படி நம்ம அதுக்கு வந்து செயல்படணும், நாமளை எப்படி வந்து நம்மளை முன்னேற்றிக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை அறிவு உடையவர்களுக்கு மட்டுமே உடையது. சரிங்களா? பயப்பட வேண்டிய செயலுக்கு பயந்து நடப்பதும் பயம் கொள்ள வேண்டாத செயல்களுக்கு தைரியமாக இருப்பது அறிவுடையோர் பண்பு. இப்போ ஏன் இப்படி சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு நம்ம பயப்படணும்னு ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக பயப்படணும். அச்சம், மடம், ஞானம், இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மானத்தை விட வேறு இது சிறந்தது. இதுக்கு வந்து நம்ம பயப்பட்டு தான் ஆகணும். ஒரு தவறான காரியம் செய்ய முற்படும் போது அதற்கு பயந்து நாம் இதை செய்யக்கூடாது, இதனால் நம்மளுடைய சந்ததியர்களுக்கும் நம்மளுடைய பாரம்பரியத்துக்கும் வந்து இழுக்கு ஏற்படும், அதனால் அந்த தவறான காரியங்களை நாம் கையாளக்கூடாது.
எதிர்காலத்தில் வரவிருக்கும் துன்பத்தை முன்பே அறியும் அறிவுடையோருக்கு கொடிய வன்மை தரக்கூடிய துன்பம் நிகழாது. இப்போதான் அறிவு உள்ளவங்களுக்கான சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்தில் என்ன மாதிரியான வந்து துன்பம் வரும், அதை நம்ம எப்படி சமாளிக்கணுன்ற ஒரு ஆற்றல் அறிவு உடையவங்களுக்கு பெரிய அளவில் துன்பம் வராது. ஏன்னா நம்ம தான் முன்னாடியே தெரிஞ்சது இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நம்மளை நம்ம பாதுகாப்பான வளையத்தை உருவாக்கிடலாம். சரி, அறிவு உடையாருக்கும் மற்ற எதுவும் இல்லை என்றாலும், இப்போ நமக்கு அறிவு இருக்குது நாம சொல்லிக்கிறோம், ஆனால் அறிவு இருக்குது. அப்படி இருக்கிறவங்களுக்கு உலகத்தில் வேறு எந்த வித பொருள் எது கிடைச்சாலையும் அதை பெருசாக எதுக்க மாட்டாங்க. அறிவு இல்லாதவர்கள் மற்ற எல்லா செல்வத்தையும் மற்ற எல்லாத்தையுமே பெருசாக தான் பார்ப்பாங்க. நமக்கு அறிவு இருக்குது, நம்ம சுயமாக முன்னேறலாம், சுயமாக உழைச்சி முன்னேற முடியுன்ற தன்னம்பிக்கை ஆற்றல் வந்து அறிவு உள்ளவங்களுக்கு மட்டுமே உள்ளது. நண்பர்களே, நம்மள பல பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான கருத்து இருக்குது, மெத்த படித்தவர்கள் மட்டும்தான் அறிவாளி, படிக்காதவங்கெல்லாம் வந்து முட்டாள் அப்படிங்கிற மாதிரி. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? நாட்டில் பல தலைவர்கள் வந்து படித்து அறிவாளியாக இருந்தது கிடையாது. அவனுடைய வாழ்க்கை பாடம், அனுபவ பாடம், இந்த மாதிரியான அறிவு சார்ந்த அறிவை பயன்படுத்தக்கூடிய பல அனுபவங்களை பெற்றுள்ளதால் அவர்கள் வாழ்க்கையில் பல உயர்ந்த நிலை எட்டியுள்ளார்கள். அதுபோல நாமும் படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் வாழ்க்கையில் நாம் எப்படி நெறியோடும் அறத்தோடும் வாழ்கிறோம், அதுதான் நம்மளுடைய அறிவுக்கு உற்ற சான்றா அமையும் என்று கூறி விடைபெறேன். நன்றி.